Sun Stylish Fashion நினைக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற சகல விதமான ஆடைகளுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலை கழிவு தாராங்க.
கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஐம்பது வீதம் குறிப்பிட்ட ஆடைகளுக்கு வந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவு போட்டிருக்குது.
பதினாலாம் தேதி காதலர் தினத்தை முன்னிட்டு கிளியரன்ஸ் சேல்ஸ் மாதிரி தான் ஐம்பது வீதம் ஆஃபரில் நாங்கள் கொடுக்குறோம்.
பன்னிராயிரம் அடித்த ப்ரைஸ் வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்
ஓகே, ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா அடித்த விலை, அதுல இருந்து ஐம்பது வீத விலை கழிவுல மூவாயிரத்தி நானூறுரூவாக்கு தராங்க.
கொடுக்குறோம்.
சின்ன கலர்னா பார்ட்டி ஃப்ராக் இருக்குது. இந்த க்ராப் டிஷர்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்கு. இதெல்லாமே வந்து ஐம்பது வீத விலை கழிவுல அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தராங்க.
ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா தான். இதில் வந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் வரும்.
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, அதுல இருந்து ஐம்பது வீத விலை கழிவுல அடித்த விலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது,
தொள்ளாயிரத்தி ஐம்பது இதுல இருந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அடித்த விலையிலிருந்து ஐம்பது வீத விலை கழிவுல தருவாங்க.
டிஸ்கவுண்ட்
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா அடித்த விலை, இதுல இருந்து ஐம்பது வீத விலை கழிவுல தராங்க.
Denim Jeans எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது வீதம் விலை கழிவு தாராங்க. மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து அடிச்சிருக்காங்க. ஐம்பது வீதம் Clearance Sale வந்து போட்டிருக்காங்க. இந்த Denim Jeans எல்லாமே ஐம்பது வீதம் விலை கழிவு. ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுன்னு சொன்னால் அதுலேருந்து ஐம்பது வீதம் விலை கழிவில் வருது.
ஐம்பது வீதம் ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட். ம் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்.
இந்த மாதிரி Office Jeans எல்லாம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதுலேருந்து ஐம்பது வீதம் அடிச்ச விலையிலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்குமே.
ஐம்பது
ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னால் எண்ணூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து ஐம்பது வீதம் விலை கழிவில் இந்த ஆஃபீஸ் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது.
ஐயாயிரத்தி அறநூறு அடித்த விலை வந்து
அறுநூறு அடித்த விலை இதெல்லாம் வந்து ஐம்பது வீதம் விலை கழிவில் போகுது. என்ன
டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படி வரும்.
இந்த மாதிரி ஜம்ப் ஷூட் எல்லாம் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலை கழிவில் தராங்க. இந்த ஃப்ராக் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அடிச்சிருக்காங்க. இந்த அடித்த விலையிலிருந்து நீங்கள் ஐம்பது வீதம் விலை கழிவில் பெற்றுக்கொள்ளலாம்.
ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்.
வீதம் விலை கழிவு நாலாயிரத்தி நூறுலேருந்து ஐம்பது வீதம் விலை கழிவு ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு வர போகுது.
அடித்த விலை வந்து நாலாயிரத்தி எண்ணூறுரூவா. ம் ஐம்பது வீதம் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரும்.
நான் இதை எடுத்து பார்த்தேன், ஸ்கர்ட் மாதிரி நினச்சிட்டேன். இதெல்லாம் ஸ்கர்ட் இல்லையா?
இல்லை, அது டேப் வச்சு வரும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஓ, இதுல இருந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் கழிச்சு வரும். ரெண்டாயிரத்தி எண்ணூற்றம்பது அடித்த விலை.
கிளியரன்ஸ் சேலில் இருக்கிற எல்லாமே வந்து புத்த புது ஆடைகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலை கழிவில் தாராங்க. குறிப்பிட்ட ஆடைகள் வந்து முடிஞ்சுன்னு சொன்னால் நீங்கள் பிறகு எடுத்துக்கொள்ள மாட்டீங்களேன்னு சொன்னால் நல்ல கலர் எல்லாம் வந்து போயிடும். அதால் வந்து நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ வந்து வெள்ளன வாரீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். திருமண நாட்களுக்கு வந்து முகூர்த்த பட்டு சாரிகள், அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லெஹங்கா ஃப்ராக், பிரைடல் ஃப்ராக்னு சொல்லி, அதே மாதிரி இந்த கிறிஸ்டியன் பிரைடல் ஃப்ராக் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
பிரைடல் ஃப்ராக்.
வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ நிற்கிறோம் Sun Stylish Fashion நிற்கிறோம். ஐம்பது வீதம் விலைக்கழிவில் வந்து உங்களுக்கு ஆடைகள் வந்து கிடைக்க போகுது. அதாவது வந்து குறிப்பாக Sun Stylish Fashion பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற சகல விதமான ஆடைகளுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவு தராங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஐம்பது வீதம் குறிப்பிட்ட ஆடைகளுக்கு வந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவு போட்டிருக்குது.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிளியரன்ஸ் சேலண்டா நீங்கள் நினைக்கக்கூடாது வந்து பழைய ஆடைகள்னு சொல்லி.
ம்
கிளியரன்ஸ் சேலில் இருக்கிற எல்லாமே வந்து புத்த புது ஆடைகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் தராங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ முந்துறீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட ஆடைகள் வந்து முடிஞ்சுன்னு சொன்னால் நீங்கள் பிறகு எடுத்துக்கொள்ள மாட்டீங்களேன்னு சொன்னால் நல்ல கலர் எல்லாம் வந்து போயிடும். அதால் வந்து நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ வந்து வெள்ளன வாரீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
ம்
அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமண நாட்கள் வருகிறது. உங்களுக்கு தெரியும் வந்து இந்த திருமண நாட்களுக்கு வந்து முகூர்த்த பட்டு சாரிகள், அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லெஹங்கா ஃப்ராக், பிரைடல் ஃப்ராக்னு சொல்லி, அதே மாதிரி இந்த கிறிஸ்டியன் பிரைடல் ஃப்ராக் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
பிரைடல் ஃப்ராக். அது மட்டும் இல்லாம பிரைடல் சாண்டில்ஸ் வகைகளும் இங்க பெற்றுக்கொள்ளலாம்.
ம் இன்றைக்கு வந்து சன் ஸ்டைல் ஃபேஷனில் நாங்கள் காணொலியில் பார்க்க போகிற விஷயம் வந்து என்னென்ன வகையான ஆடைகளுக்கு என்னென்ன வகையாக வந்து டிஸ்கவுண்ட் தெரியணும், விலைக்கழிவுன்னு தான் பார்க்க போகிறோம்.
ம்
நாங்கள் நிற்கிறோம் Sun Style Fashion. Sun Style Fashion எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் வீதியில் இருக்குது. அதாவது உங்களுக்கு தெரியும் வந்து கேகேஎஸ் வீதியில் யாழ்ப்பாணத்துலேருந்து நீங்கள் கேகேஎஸ் பக்கம் போய்க்கல வந்து மனோகரா தியேட்டர் இருக்குது. மனோகரா தியேட்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவிலேயே Sun Style Fashion இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கேகேஎஸ்லேருந்து யாழ்ப்பாணம் பக்கம் வரைக்கும் வந்து ஹிந்து காலேஜ் இருக்குது. யாழ்ப்பாணம் ஹிந்து இந்து கல்லூரி இருக்குது. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலேருந்து நீங்கள் யாழ்ப்பாணம் பக்கம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவிலே வந்து Sun Style Fashion இருக்குது.
நாங்க வந்து இனி உள்ள போய் பார்ப்போம், ஆர்வமா இருக்குது. வாங்க என்ன என்ன இருக்குன்னு சொல்லி உள்ள போய் பார்ப்போம்.
ம் என்னென்ன ஆடைகள் வந்து ஐம்பது வீதம் விலைகளில் வருது என்று நாங்கள் பார்க்க போகிறோம். மறக்காம கிட்ட சேனலை புதுசாக பார்க்க நீங்கள் வந்து வாங்க வாங்க போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வாங்க போவோம்.
Sun Style Fashion வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி நாங்கள் இந்த மாதிரியும் காட்டிக்கொள்கிறோம் பாருங்கள். இதில் வந்து ஹிந்து காலேஜ் இருக்குது, யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி. இந்து கல்லூரிக்கு அருகாமையில் தான் இந்த Sun Style Fashion இருக்குது. அதே மாதிரி நாங்கள் யாழ்ப்பாணம் போகிற பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மனோகரா தியேட்டர் இருக்குது. இந்த இங்கால பக்கம் போனீங்கன்னா மனோகரா தியேட்டர் இருக்குது. இந்த மனோகரா தியேட்டர்லேருந்தும் இங்கே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் Sun Style Fashion இந்த கட்டுறதை நீங்கள் பார்த்து கொண்டு போயிருப்பீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஐம்பது வீதம் விலைக்கழிவில் வந்து ஆடைகள் வந்திருக்கு. நாங்கள் அதான் பார்க்க போகிறோம். என்ன அதோட வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்ட் பேமெண்ட்.
ம் ம் இங்க வந்து கார்ட் பேமெண்ட் அவைலபிளா இருக்குது. முன்னுக்கு வந்து காண இல்லை, ஆனா இருக்குது கார்ட் பேமெண்ட். வாங்க நாங்க உள்ள போய் பார்ப்போம்.
ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். பொஸ்ஸே நிற்கிறா, பொஸ்ட்டை கேட்டுக்கொள்வோம் என்னென்ன உடுப்புகளுக்கு வந்து என்னென்ன விலைக்கழிவுன்னு பார்ப்போம். அதுவும் வந்து எத்தனை தேதியிலேருந்து ஆரம்பம்னு பார்க்க முடியுது.
ஓ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வர்ற பதினாலாம் தேதி காதலர் தினத்தை முன்னிட்டு இந்த வெள்ளிக்கிழமை, அதாவது ரோஸ் டே என்று ஸ்டார்ட் ஆகும் வர சாட்டர்டே ஏழாம் தேதியிலேருந்து அதில் இருந்தே நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற நார்மலி கேர்ள்ஸுக்கு வேர் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
ம்
அது டெலிம் ட்ரௌசர்ஸாக இருக்கட்டும், மற்ற கேஷுவல் ஃப்ராக்காக இருக்கட்டும், ஆஃபீஸ் வேர்ஸுக்குரியதான ட்ரௌசர்ஸ் ப்ளவுசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு Clearance Sale மாதிரி தான் ஐம்பது வீதம் ஆஃபரில் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்
ஸோ இப்போ வர்ற டேட்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் டே காதலர் தினம் என்கிறபடியினால ஸோ அதில் வந்து உடுப்புகளை வேண்ட வேணுமெண்டா அது அது அத்தனை அதுக்கேற்ற மாதிரி ஜங் ஜங்கானாக்கள் வேர் பண்ணக்கூடிய மாதிரி மாடர்ன் உடுப்புகள் இருக்குது, young suit இருக்குது, ஸோ ஆஃபீஸ் ட்ரௌசர்ஸ் அதில் இருக்குது.
மாடர்ன் உடுப்புகள். Right right
ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாக் Clearance Sale மாதிரி தான். எத்தனை பீஸும் எடுத்துக்கொள்ளலாம்.
ரைட் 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 அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் Clearance Sale போட்டிருக்காங்க. ஐம்பது வீதம் விலைக்கழிவில் வருது என்ன. ரைட், இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போய் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கு. நம்ம என்னென்ன ஆடைகளுக்குன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு தெரியும் வெட்டிங் சீசன், திருமண நாட்களும் வந்திருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூரசாரி இருக்குது, இங்கே மாதிரி பிரைடல் ஃப்ராக் இருக்குது. அதே மாதிரி சாரிகள் எல்லாமே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஆடைகளை பார்த்துட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு அப்படியே போவோம். ஃபர்ஸ்ட்டுக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டோலில் வந்து எல்லாமே காட்சிப்படுத்திக்கலாம். இதில் இருக்கிற எல்லாம் வந்து இந்த Wedding Collection, அதாவது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டு ஃப்ராக் நிறைய கலக்கோலில் இருக்குது. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் லெஹங்கா இருக்குது, விதம் விதமான லெஹங்கா எல்லாம் வந்துருக்கு. அதே மாதிரி சாரி சாரி வேணும்னா சாரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்டியன் பிரைடல் ஃப்ராக் எல்லாம் இருக்குது. அந்த bridal frock Christian bridal frock வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வந்து ரெண்டலுக்கும் கொடுப்பாங்க. அதை வந்து உங்களுக்கு ரெண்டுக்கு தேவைனாலும் வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கு. அதே மாதிரி இதில் இருக்கிற ஆடைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது வீதத்துலேருந்து ஐம்பது வீதம் வரைக்கும் உங்களுக்கு விலைக்கழிவு இருக்குது. நீங்கள் வந்து நேராக பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிறது ஒன் மினிட் சாரி. இந்த இப்போ வந்து ரெண்டிங்காக வந்து வர சாரி வந்து ஒன் மினிட் சாரி. இந்த சாரியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த விலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதில் நாங்கள் இப்போ அந்த அதாவது இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற ஆடைகள் வந்து பார்த்தோம். உங்களுக்கு வந்து தெரியும் திருமண நாட்கள் வந்திருக்கும். அந்த நிகழ்வுகளுக்கு வந்து உங்களுக்கு தேவையான சாரிகள் இந்த மாதிரி லெஹங்கா இந்த மாதிரி ஒன் மினிட் சாரிலாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
இங்க வந்து நிறைய ஆடைகள் இருக்கு. நாங்க இப்ப எல்லாமே பார்க்கையில டிஸ்கவுண்ட்ல இருக்கிற ஆடைகள் மட்டும்தான் பார்க்க போறோம். இப்ப முன்னுக்கே வந்து காட்சிப்படுத்திருக்கிறாங்க, டோல்ல காட்சிப்படுத்திருக்காங்க. இதுல இருக்கிறது எல்லாமே இந்த முதல் அரைவாசியில இருக்கிறது எல்லாமே ஐம்பது வீதம்.
ஐம்பது வீதம்.
என்னென்ன ஆடைகள் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போமா?
ம் இது வந்து ஃப்ராக், ஆ
பிரைடல் ஃப்ராக்கா இதெல்லாம்? இது வந்து என்ன ப்ரைஸுக்கு முதல் கொடுத்து கொண்டு வந்த நீங்கள் இப்போ?
இது வந்து பன்னிராயிரம் அடித்த ப்ரைஸ் வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, நல்ல ஹெவி ஒர்க் பண்ணினது ஐம்பது வீத விலைக்கழிவில் ஆறாயிரத்தி அஞ்சூறுவாக்கு உங்களுக்கு தராங்க. இதுல வந்து நிறைய கலர் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
கலர்ஸ் இருக்குது.
இந்த பிரைடல் ஃப்ராக்கு அடுத்தது
இது வந்து ஒன் மினிட் சாரி, டோலில் போட்டுக்கிற மாதிரி இல்லை கலர்ஸும் சை இதுகளும்.
அந்த டோல்ல போட்டிருக்கிற மாதிரி சாரியா ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இது வந்து இது வந்து ஒன் மினிட் சாரியாம்.
ம்
இதுவும் வந்து ஐம்பது வீத விலைக்கழிவில் தராங்க. இந்த ஒன் மினிட் சாரியில வந்து நிறைய கலர்ல இருக்குது. நாங்கள் இதெல்லாம் ஓப்பன் பண்ணல, அதுல அந்த டோல்ல போட்டிருக்கிற மாதிரி நிறைய டிசைன்ல நிறைய கலர்ஸ்ல இருக்குது. அதே மாதிரி இங்கால பார்த்தோம்னு சொன்னா இங்கால ஃபேன்சி சாரி இருக்குது.
ஃபேன்சி சாரி இது வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அடித்த விலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொடுக்குறோம்.
ஃபேன்சி சாரி எல்லாமே இவ்வளோ வீதம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அடித்த விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு தராங்க. நிறைய கலர்ல இருக்குது, நிறைய ஸ்டாக்கும் இருக்குது. நீங்க வந்து பார்த்து விரும்பினதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆயிரத்தி
இதுக்கு வந்து ப்ளவுஸ் பீஸும் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான்.
பிளவுஸ் பீஸும் இதோட வருது.
ம்
ஒர்க் பண்ணின மாதிரி வருது, த்ரெட் ஒர்க் பண்ணின மாதிரியே வருது.
ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் மாதிரி வரும். இது வந்து பட்டு சாரி. இது வந்து அப்போ ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் தான்.
ஐம்பது வீத விலைக்கழிவில் கொடுக்குறீங்க.
ஆ ஆ
இந்த சாரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா அடிச்ச விலை, அதுல இருந்து ஐம்பது வீத விலைக்கழிவுல மூவாயிரத்தி மூவாயிரத்தி நானூறுரூவாக்கு தராங்க.
மூவாயிரத்தி நானூறுரூவா கொடுக்குறோம்.
இதுலயும் வந்து ஸ்டாக் இருக்குதா
ஸ்டாக் இருக்குது. அதோட நிறைய என்ன சொல்கிறது, நிறைய கலர் வேறு வேறு டிசைனுகள்லையும் இருக்குது.
டிசைன்? சரி, நாங்க இப்ப மெயினா பார்க்க வந்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். அதால நாங்க இதுல வந்து பெருசா மினக்கடையில நாங்க காட்டிக்கொள்றோம் என்ன ஆடை இருக்குன்னு சொல்லி. இதுக்கு இந்த முதல் இருக்கிற இவ்வளவு தான் ஐம்பது வீதம். இதுக்கு இங்கால இருக்கிறதெல்லாம் முப்பது வீத விலைக்கழிவுல தராங்க.
முப்பது வீதம்.
இதுல வந்து இதுல என்ன ஆடைகள் இருக்குது?
இதில் வந்து டொப் மெட்டீரியல் இருக்குது, Salwar material இருக்குது.
Salwar material,
இது வந்து தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
Salwar material எல்லாமே தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும்.
தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
இது கொஞ்சம் ஹெவியான ஒர்க் பண்ணின மெட்டீரியல்.
கிராண்டாக வரும்.
இதுவும் முப்பது வீத விலைக்கழிவுல தராங்க உங்களுக்கு.
மற்ற எங்கால சின்ன ஆக்கள் ஃபார்ட்டி ஃப்ராக், அதுவும் தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான்.
இங்கால இதுல வந்து இதுல வந்து இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன கலர்ல பார்ட்டி ஃப்ராக் இருக்குது. இதுவும் வந்து முப்பது வீத விலைக்கழிவுல தாராங்க. நிறைய கலர்ஸ்ல இருக்குது. இதுல வந்து நீங்க விரும்பினதை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இங்க நிறைய ஆடைகள் இருக்குது. நாங்க எல்லாமே காணொலியில காட்டிக்கொள்ளல. நாங்க மெயினா பார்க்க போறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல. இப்ப வாங்க நாங்க மேல போய் பார்ப்போம்.
நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல ஆடையும் வந்து Clearance Sale. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் தராங்க. இதில் இருக்கிற சகல ஆடையும் நாங்கள் இதில் இப்போ டோலில் பார்க்குற ஆடைகளாக இருக்கட்டும், இங்கே வந்து ஹேங் பண்ணிக்கிற ஆடைகளாக இருக்கட்டும், சகலதம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஐம்பது வீதம் தராங்க. அதுக்கு வந்து Clearance Sale. இங்கே வந்து நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ முந்தி மாறீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கலெக்ஷன், நல்ல டிசைனில் வந்து ஆடைகள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் Denim Jeans எல்லாம் இருக்குது. டெனிம் ஜீன்ஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவு தராங்க பெண்களுக்கான Denim Jeans.
சரி, நாங்க இப்ப ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்துட்டோம். இந்த கிராப் டிஷர்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா அடிச்சிருக்கு. இதெல்லாமே வந்து ஐம்பது வீத விலைக்கழிவுல அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தாராங்க. மீடியத்துல இருந்து எக்ஸல் வரைக்கும் சைஸ் இருக்குதான். வந்து பார்த்து விரும்பினதை எடுத்துக்கொள்ளுங்க, முந்திக் கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான், Clearance Sale.
இது வந்து ப்ளவுஸ், பிளெயின் ப்ளவுஸ். இதில் வந்து எல்லாம் சைஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது அடித்த விலை. இதில் வந்து ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதில் மற்ற கலர்ஸ் இருக்குது, வேறு வேறு மாடல்கள் அப்படி.
இதே மாதிரி இதில் டிஷர்ட் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன மாதிரி
இது வந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் தான் அடித்த விலையிலேருந்து.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துருக்கு அடித்த விலை.
ம்
இதுல இருந்து ஐம்பது வீதம் விலை கழிவில் இந்த மாதிரி க்ராப் டிஷர்ட்லாம் எடுக்கலாம்.
இதில் இந்த கலர்ஸுகள் இருக்குது.
என்ன ம் ம் இந்த மாதிரி ஃப்ரீ சைஸில் இருக்குது.
இது வந்து ஃப்ரீ சைஸ். ம்
விதம் விதமாக கலர், விதம் விதமாக டிசைன் மெட்டீரியலில் வந்து டிஷர்ட் இருக்குது. சரியா? இதெல்லாமே ஐம்பது வீதம் விலை கழிவில் தராங்க.
ஐம்பது வீதம்.
அதே மாதிரி இதில் இருக்க கீழே இருக்க இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாம் ஒன்று தான்.
இதுவும் short top, short frock top. ம் ம்
இது வந்து க்ராப் டிஷர்ட்டில் வருது. இதுவும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து வரப்போகுது. என்ன இது வந்து இந்த டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து இந்த டிஷர்ட் இருக்குது. இந்த மாதிரி விலையில வந்து அடிச்சிருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஐம்பது வீதம் விலை கழிவில் வருது. என்னது காஃப் கையும் சேர்ந்து வருது. இதில் இந்த மாதிரி ஃபுல் கை தான் கூடுதலாக இதில் வருது.
ம்
இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் என்ன இந்த மாதிரி மாடர்னான டிஷர்ட் எல்லாமே இருக்குது.
இந்த மாதிரி. ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்கு.
ப்ளவுஸ் மாதிரி.
இதுவும் வந்து ப்ளவுஸ் மாதிரி வந்து க்ராப் ப்ளவுஸ்
ஓ இது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடித்த விலை வந்து இதுலேருந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் வரும்.
ஆ மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடித்தது இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த க்ராப் ப்ளவுஸ் இருக்குது.
ம்
இதுவும் வந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவுலாம் வருது. சரியா?
ப்ளவுஸ்
ஆஃபீஸ் ப்ளவுஸ் இதில் வந்து இதில் வந்து ஐம்பது வீதம் விலைக்குள்ள தராங்க. இது வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
அடித்த விலை நார்மலாகவே இந்த ப்ரைஸுக்கு வராது.
அடிச்ச விலை ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாண்டா ம் ம் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னால் எண்ணூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவில் இந்த ஆஃபீஸ் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது.
ம்
இதெல்லாம் வந்து உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் தராங்க இந்த ஆஃபீஸ் ப்ளவுஸ் எல்லாம். இந்த மாதிரி டூ பீஸ் அதில் நாங்கள் முதல் பார்க்க டோலில் இருந்து டூ பீஸ் வந்து இந்த மாதிரி கலக்கோல்லாம் டூ பீஸ் இருக்குது.
ம்
இந்த டூ பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாயிரத்தி அறுநூறு அடித்த விலை.
ஐயாயிரத்தி அறநூறு அடித்த விலை வந்து
இதெல்லாம் வந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவில் போகுது. என்ன
டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படி வரும்.
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா விலைக்கு வருது இந்த டூ பீஸ்.
இதில் வந்து கலர்ஸ் இருக்குது.
ம் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கலர் செட் எல்லாம் இருக்குது.
பிளாக்கு.
நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவில் தந்துருக்குறாங்க. அப்படியே இங்கே வந்தால் ஃப்ராக் இருக்குது என்ன, இதில் வந்து ஃப்ராக் இருக்குது.
ம்
இந்த ஃப்ராக்லாம் என்ன விலை போகுதாங்க ஜி?
இது வந்து அடித்த விலை மூவாயிரத்தி எழுநூற்றம்பது.
மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுண்டா அதுலேருந்து ஐம்பது வீதம் விலை கழிவு என்ன, மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஐம்பது வீதம் விலை கழிவு தர்றாங்க.
ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட் வரும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி அறநூறுரூவா. நீங்கள் இதில் மூவாயிரத்தி அறநூறுவாயிலேருந்து ஐம்பது வீதம் விலை கழிவில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்குது.
ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட். இதில் கலர்ஸும் இருக்குது.
ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து வேறு வேறு விதம் விதமான கலர்ஸ் இருக்கு. என்ன இதில் இருக்க எல்லாம் வந்து ஜம்ப் ஷூட், இதுவும் வந்து ஐம்பது வீதம் விலை கழிவு.
ம் ஜம்ப்சூட். ஓ
இந்த மாதிரி ஜம்ப் ஷூட் எல்லாம் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலை கழிவில் தரோம். இந்த ஜம்ப் ஷூட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாயிரத்தி முந்நூறுரூவா அடிச்சது உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து நீங்கள் இந்த ஜம்ப் ஷூட் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து கிளியரன்ஸ் எல்லாம். ஆனால் நீங்கள் நினைக்கலாம் வந்து இதெல்லாம் வந்து பழைய ஸ்டாக் பழைய ஸ்டாக் எல்லாம் இதெல்லாம் வந்து கிளியரன்ஸில் தராங்க. இதில் இந்த மாதிரி விதம் விதமான கலர் கோட்லாம் இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஜம்ப் ஷூட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இதில் இருக்கிறதெல்லாம் வந்து ஆ ஜம்ப் ஷூட் தான்.
இதுவும் ஜம்ப்சூட்
இது மெட்டீரியல் வித்தியாசம் என்ன, மெட்டீரியல் வித்தியாசம்
மெட்டீரியல் வித்தியாசம். இது வந்து ஜீன்ஸும் ப்ளவுஸும் புறம்பா வரும். இது வந்து அப்படியே செட்டாகவே வரும்.
செட்டாக வரும். இது வந்து நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா.
ம் விலை
இது வந்து இன்னும் விலை கூட நாலாயிரத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வருது என்ன. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா. அதே மாதிரி இங்கே இருக்கிறது வந்து இது வந்து ஃப்ராக் தான்.
ஃப்ராக்.
இந்த ஃப்ராக் ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இருக்குது. இந்த ஃப்ராக் வந்து இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் இருக்கிறது வந்து அக்குவா ஃப்ராக் வந்து இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது அக்குவா ஃப்ராக் வந்து.
ம் ம்
அதே மாதிரி இதில் இருக்கிற ஃப்ராக் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படி விதம் விதமான விலையில இருக்குது.
இது மூ தொள்ளாயிரத்தி ஐம்பது. ம் விதம் விதமாக ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்.
இதெல்லாமே வந்து ஐம்பது வீதம் அடித்த விலையிலேருந்து ம் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் தராங்க.
இதில் கலர்ஸுகள் இருக்குது.
இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த இதெல்லாம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி இருக்குது ஃப்ராக். இதெல்லாமே அடித்த விலையிலேருந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவில் தராங்க.
ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஃப்ராக் எல்லாம் இருக்குது. இந்த ஃப்ராக் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அடிச்சிருக்காங்க. இந்த அடித்த விலையிலேருந்து நீங்கள் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் பெற்றுக்கொள்ளலாம்.
ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்.
என்ன இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் வருது.
சைஸ் இருக்குது. எக்ஸல் மட்டும்.
ஆ இதில் சைஸ் என்ன மாதிரி வரும்?
எக்ஸல் மட்டும் சைஸ் இருக்குது.
எக்ஸல் மட்டும் சைஸ் இருக்குது.
ம் கலர்ஸுகளும் இருக்குது வேறு வேறு.
ரைட் ரைட் ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபினஃபோம் ஃப்ராக் இருக்குது. இந்த ஃபினஃபோம் ஃப்ராக் எல்லாம் வந்து என்னென்ன விலையில் போகுது, என்ன மாதிரி? ஐம்பது வீதம் விலைக்கழிவு நாலாயிரத்தி நூறுலேருந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவு.
இது அடித்த விலை வந்து நாலாயிரத்தி எண்ணூறுரூவா. ம் ஐம்பது வீதம்.
Right right. இந்த ஃபினஃபோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த விலையிலேருந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவு தராங்க. நாலாயிரத்தி எண்ணூறுரூவா என்ன ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு வர போகுது.
ஓ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரும்.
இதில் சைஸ் என்ன மாதிரி வரும் தங்கச்சி?
இது சைஸ் வந்து எக்ஸல் மட்டும் சைஸ் இருக்குது. நிறைய கலர்ஸில் இருக்குது.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிறதெல்லாம் மாடல் ஃப்ராக். சரியா?
ம்
நான் இதை எடுத்து பார்த்தேன் ஸ்கர்ட் மாதிரி நினச்சிட்டேன். இதெல்லாம் ஸ்கர்ட் இல்லையா?
இல்லை, அது டேப் வச்சு வரும்.
ஆ இதுல எல்லாம் டேப் வச்சு வருது.
டேப் மாடல்
Right right. இது டேப் மாடல் ஃப்ராக் என்ன, இது வந்து டேப் மாடல் ஃப்ராக் ஆம். நான் நினச்சேன் ஸ்கர்ட் நினச்சிட்டேன்.
இந்த மாதிரி.
ஆ right okay. இதெல்லாம் என்ன விலை வருது தங்கச்சி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஓ இதுல இருந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் கழிச்சு வரும்.
இதெல்லாம் வந்து ஐம்பது வீதம் இதில் இருக்கிறதெல்லாம் ஐம்பது வீதம் விலக்கழிவில் வருது.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடல் ஃப்ராக் ஸ்கர்ட் நினச்சிட்டேன். மாடல் ஃப்ராக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வருது. ஐம்பது வீதம் விலக்கழிவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விதம் விதமாக உடுப்புகள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து நிறைய சைஸ்லேருந்து பாருங்க, பெரிய ஃப்ராக் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லான ஃப்ராக் எல்லாம் இருக்குது. இதெல்லாமே ஐம்பது வீதம் தானே.
ஃபுல்.
நான் இந்த மாதிரி பாருங்கள் சகல ஃப்ராக்கும் இருக்குது.
ம்
இது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. இது வந்து ஃபுல் ஃப்ராக் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி எண்ணூறுரூவா அந்த மாதிரி விலையில இருக்குது. இதெல்லாம் வந்து அடித்த விலையிலேருந்து உங்களுக்கு நீங்கள் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
ஐம்பது இது.
இதில் ஒவ்வொரு ஒவ்வொரு ஃப்ராக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு மாதிரி விதம் விதமான ஃப்ராக். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Clearance Sale. இதெல்லாம் வந்து நீங்கள் விரும்பினதை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஐம்பது வீதம் விலைக்கழிவில் உங்களுக்கு தராங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஃபுல் ஃப்ராக் எல்லாம் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் தராங்க.
ஆ
ஏன்னா இந்த ஃப்ராக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அடிச்சிருக்காங்க. அது மாதிரி இந்த ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு அடிச்சிருக்காங்க. இந்த அடித்த விலையிலேருந்து நீங்கள் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதில் வந்து விதம் விதமான ஃப்ராக் இருக்குது. நாங்கள் சாம்பிளுக்கு தான் ரெண்டு காட்டி கொண்டோம். அது மாதிரி விதம் விதமான ஃப்ராக் இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு சைஸுகளில் இருக்குது.
எடுத்துக்கொள்ளக்கூடியா இருக்கும்.
ம்
என்ன அதே மாதிரி இதில் வந்து ஃபுல் ஃப்ராக் இருக்குது. இதுவும் வந்து என்ன இதுவும் வந்து விதம் விதமாக இருக்குது.
ஓ
இதுவும் வந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவு. இது என்ன விலையில் வந்து போகுது?
ரெண் இது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றம்பது அடித்த விலை.
ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. அது Right right.
எண்ணூற்றி ஐம்பது.
நான் இப்போ இதில் கையில் வச்சுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இருக்குது இந்த ஃப்ராக் வந்து. இந்த அடித்த விலையிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் இந்த ஃப்ராக் எல்லாம் இருக்குது. என்ன இது வந்து பெரிய லோங்கான ஃப்ராக்.
இது வந்து பெரிய சைஸ், உடமான வைக்க ஏற்ற மாதிரி சைஸு.
ம்
இதில் மேலே டிஷர்ட் எல்லாம் இருக்குது. எனக்கு எட்டாது, அதெல்லாம் நான் சொல்லல. இதெல்லாம் இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மினி ஸ்கர்ட்ஸ் இருக்குது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது. ஸ்கர்ட்
மினி ஸ்கர்ட்ஸ்லேயும் வந்து நிறைய டிசைனில் இருக்குது, நிறைய கலரில் இருக்குது. டைட் ஸ்கர்ட்டும் இருக்குது.
இது வந்து இந்த ஸ்கர்ட் வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா தான். இதில் வந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் வரும் ஸ்கர்ட்டில்.
ஆயிரத்தி ம் இது வந்து குடவட்டு மினி ஸ்கர்ட்டில் குடவட்டு ஸ்கர்ட் இருக்குது. அதே மாதிரி டைட் ஸ்கர்ட்லேயும் விதம் விதமாக இருக்குது. இதெல்லாம் அடித்த விலையிலேருந்து ஐம்பது வீத விலைக்கழிவில் தராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே வந்து டிஷர்ட் இருக்குது. க்ராப் டிஷர்ட்டும் இருக்குது, லாங் டிஷர்ட்டும் இருக்குது. அங்கால ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட்டும் இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஷர்ட் ஃப்ராக் இருக்குது.
T-shirt frock
T shirt மெட்டீரியலில் வந்து ஃப்ராக் இருக்குது. அதுவும் நிறைய கலரில் இருக்குது. அடித்த விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அதுலேருந்து ஐம்பது வீத விலைக்கழிவில் இதெல்லாம் போட்டுருக்கீங்க. மேலே
மேலே வந்து ப்ளவுஸ் இருக்குது. நார்மலாக பெரிய சைஸ் டூ எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது மீடியத்தில் இருந்து. இது நார்மலாக ஸ்கர்ட்டுக்கு அம்மாவே அக்காவே இப்படி போடக்கூடிய மாதிரி ப்ளவுஸு.
அதுவும் அடித்த விலையிலேருந்து ஐம்பது வீத விலைக்கழிவில் தாரீங்க.
அடித்த விலையிலேருந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிஷர்ட் அடித்த விலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
டிஷர்ட் ஃப்ராக் தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதுலேருந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் கழிச்சு கொடுங்க.
இதில் வந்து சைஸ் எல்லாம் என்ன மாதிரி இருக்குது?
இது மீடியத்துலேருந்து எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் நான் வச்சிருக்கிறது வந்து ஹாஃப் ஸ்லீவ், தங்கச்சி வச்சிருக்கிறது வந்து ஃபுல் ஸ்லீவ்.
இது வந்து ஃபுல் ஸ்லிப்பில் வரும்.
அதில் ரெண்டு ஸ்லீவ்லையும் மாறி மாறி இருக்குது. வந்து பார்த்து விரும்பினதை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து Clearance Sale. வந்து நீங்கள் விரும்பினதை பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
மற்றது டிஷர்ட் இருக்காங்க. இதில் long baggy T-shirt
இங்கெல்லாம் இதெல்லாம் வந்து பெகி டிஷர்ட்டான். இதில் வந்து colour டூ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது.
two X L மட்டும் சைஸ் இருக்குது. ம்
இதெல்லாம் வந்து என்ன ப்ரைஸ்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அடித்த விலையிலேருந்து ஐம்பது வீத விலை கழிவில் தருவாங்க.
டிஸ்கவுண்ட் இருக்கு.
பாட்டிக்கு போடக்கூடிய இது வந்து கோட் மாடலில் வருது.
ஆ கோட் இல்லை வரும்.
இந்த ஃப்ராக் ஹாட் மாடலில் வருது.
ம் இது மீடியத்துல இருந்து டூ எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்கு.
பெரிய சைஸாக இருக்குது, நல்ல பெரிய சைஸாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா அடித்த விலை. இதுல இருந்து ஐம்பது வீத விலை கழிவுல தாராங்க. நீங்கள் வந்து விரும்பினதை பார்த்து வடிவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான ஆடைகள், குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. அந்த பிறந்த குழந்தைகள் அவைகளுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஐம்பது வீத விலைக்கழிவு இல்லை, ஆடைகள் மட்டும்தான் ஐம்பது வீத விலைக்கழிவு.
இப்போ நாங்கள் வந்திருக்கோம் டெனிம் செக்ஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Denim Jeans. உங்களுக்கு தெரியும் வந்து சன் ஸ்டைல் ஃபேஷனில் வந்து Denim Jeans வந்து அதிகம் ரெண்டிங்கில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விதம் விதமான Denim Jeans எல்லாம் வந்திருக்கு. இந்த டெனிம் ஜீன் Denim Jeans எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது வீதம் விலைகளை தராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த Denim Jeans மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து அடிச்சிருக்கிறாங்க. இதில் அடித்த விலையிலேருந்து மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் ஐம்பது வீதம் விலைகளில் உங்களுக்கு தராங்க. ஏன்னா இங்கே இருக்கிற சகல டெனிம் ஜீன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த Office Jeans எல்லாமே ஐம்பது வீதம் விலை
பெகி பெகி ஜீன்ஸு, சிலிம்பிட் எல்லாமே ஐம்பது வீதம்
ஐம்பது வீதம் விலைகளில் தராங்க. இந்த மாதிரி இந்த பட் பட்டன்ஸ் வச்ச ஜீன்ஸ் வந்து இந்த ஜீன்ஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாயிரத்தி அறநூறுவாய்க்கு அடிச்சிருக்காங்க.
பட்டன்
மூவாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நீங்கள் இந்த Denim Jeans எடுத்துக்கொள்ளலாம். என்ன இந்த மாதிரி Denim Jeans எல்லாமே ஐம்பது வீதம் விலைக்கழிவில் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இந்த Denim Jeans எல்லாம் எவ்வளோத்துக்கு எவ்வளோ முந்துறீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் Clearance Sale வந்து போட்டிருக்காங்க. இந்த Denim Jeans எல்லாமே ஐம்பது வீதம் விலைக்கழிவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி Office Jeans ஆஃபீஸ் ஜீன்ஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் வருது. இதில் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி Office Jeans வந்து என்ன விலை போகுதாங்க வந்து நார்மலாக ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு
இது நார்மலாக வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றம்பது எழுநூற்றம்பது அப்படி ஒரு ப்ரைஸ்.
ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது அந்த ப்ரைஸ்லேருந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுன்னு சொன்னால் அதுலேருந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவில் வருது.
ஐம்பது வீதம் ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட். ம்
இந்த மாதிரி Office Jeans எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் வருது. அடித்த ப்ரைஸ்லேருந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவில் நிறைய கலர் கோட் இருக்குது. இந்த ம் பிளெயின்லேயும் வருது, பிரிண்ட்லேயும் வருது.
கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கு.
விதம் விதமான கலர் கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேடிஸுக்குரிய Office Jeans இருக்குது. இப்போ நாங்கள் டெனிம் ஜீன்ஸும் ஆஃபீஸ் ஜீன்ஸும் பார்த்தோம். இதெல்லாமே ஐம்பது வீதம் விலைக்கழிவு. என்ன இதெல்லாம் என்ன விலை போகுதுங்க ஜி?
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அதுலேருந்து ஐம்பது வீதம் அடித்த விலையிலேருந்து. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா இருக்குது ப்ளவுஸ் இருக்குது. இந்த ப்ளவுஸும் அடித்த விலையிலேருந்து ஐம்பது வீதம் விலை கழிவு. அதே மாதிரி டெனிமிலேயும் இருக்குது.
இது டெனிம் டெனிம் ஃப்ராக்.
டெனிமும் இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். என்ன அதே மாதிரி இதில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஃப்ராக் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டெனிமிலே இருக்குது. இந்த விதம் விதமாக டெனிமிலேயே வந்து விதம் விதமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த ப்ரைஸ்லேருந்து அதாவது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது இதெல்லாம் வந்து இந்த அடித்த விலையிலேருந்து ஷோர்ட்டாக வருது.
இது டெனிம் ஷோர்ட் டாப்.
இதெல்லாம் அடித்த விலையிலேருந்து ஐம்பது வீதம் விலை கழிவில் வருது.
ம் ஐம்பது வீதம்.
ரைட் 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 இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலை கழிவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே மாதிரி மேலே இருக்கிறதெல்லாம் வந்து
இது எல்லாமே நார்மலாக ஸ்கர்ட்டுக்கு ஜீன்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி பிளவுஸுகள்.
ஸ்கர்ட் ஐட்டம்.
ம் ஸ்கர்ட்டு ஐம்பது வீதம் தான்.
இதெல்லாம் வந்து ஐம்பது வீதம் விலை கழிவில். ரைட் ரைட் இதெல்லாமே முதல் வந்து பதினஞ்சு கொடுத்தாங்க, இப்போ ஐம்பது வீதம் ஆக்கியாச்சு.
ஐம்பது பதினஞ்சு வீதம் கொடுத்தேன், இப்போ வந்து ஐம்பது வீதம் கொடு.
அதெல்லாம் வந்து அதை கரெக்டாக வச்சுக்கிறாங்க.
ஆ இது வந்து ஒபிஸ் பிளவுஸுகள்.
அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிறதெல்லாம் வந்து ஆ இதில் இருக்கிறது ஆஃபீஸ் ப்ளவுஸ்.
ஒபிஸ் பிளவுஸுகள் இந்த இப்படிங்கள பிளேனாக பிளேன்லேயும் இருக்குது, பிரிண்ட்லேயும் இருக்குது.
ம் ம் இந்த ஃப்ராக் எல்லாம் வந்து என்ன விலை போகுதாங்க ஜி?
இது வந்து அடித்த விலை வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றம்பது அண்ணா.
ம் ம்
அதுலேருந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் கழிச்சு கொடுக்குறேன்.
ஐம்பது வீதம் விலைக்கழிவில் போகுது.
ம்
Right right. இந்த மாதிரி விதம் விதமான ஃப்ராக் எல்லாமே வந்து இருக்குது இதில்.
ம்
அதே மாதிரி மேலேயும் வந்து ஆஃபீஸ் ப்ளவுஸ், ஆஃபீஸ் ப்ளவுஸ்கள் எல்லாமே இருக்குது மேலே இருக்குது.
ஆஃபீஸ் ப்ளவுஸுகள்
இதுவும் வந்து அடித்த விலையிலேருந்து ஐம்பது விலையில் கொடுக்குறாங்க.
அடித்த விலையிலேருந்து ஐம்பது வீதம்.
இதுவும் வந்து model frock.
ம் Model frock ஃப்ராக்கு.
Model frock வந்து இந்த மாடல் ஃப்ராக் வந்து ஐம்பது வீதம் விலைகளில் தராங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட்டும் பிளாக்கும் இப்படி ரெண்டு கலர்லாம் இருக்குது.
ம் ஒயிட்டும் பிளாக்கும்.
Right right. இந்த விலை என்ன தங்கச்சி வருது?
இது வந்து நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு அடித்த விலை.
ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்குமே. Right right. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கலரில் வருது, பிளாக்கும் ஒயிட்லேயும் வருது.
பிளாக்கும் ஒயிட்டும் மட்டும்தான் வரும்.
Right right right. அதே மாதிரி மேலேயும் வந்து ஆஃபீஸ் ப்ளவுஸ்.
ஆஃபீஸ் ப்ளவுஸுகள்.
இங்கே வந்து சன் ஸ்டைல் ஸ்பெஷலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆஃபீஸுக்கு வந்து ப்ளவுஸ் வேணும்னு சொன்னால் விதம் விதமான ப்ளவுஸ் இருக்கும். பிளெயின்லேயும் எடுக்கலாம், டிசைன்லேயும் எடுக்கலாம், பிரிண்டட்ல எடுக்கலாம். அப்படி விதம் விதமான ஆஃபீஸ் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் காட்டிக்கொள்ளல. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஆஃபீஸ் ப்ளவுஸ் தானே.
ஆஃபீஸ் ப்ளவுஸுகள்.
ஆஃபீஸ் ப்ளவுஸ் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது ஆஃபீஸ் ப்ளவுஸ். இதுவும் வந்து ஐம்பது வீதம் விலைக்குள்ள தராங்க. அதே மாதிரி இதில் இருக்க ஆஃபீஸ் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு இருக்குது. இதுவும் ஐம்பது வீதம் விலைக்குள்ள தராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிறது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்குள்ள தராங்க. அடித்த விலை வந்து நா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க ஆஃபீஸ் ப்ளவுஸ் தான்.
இது வந்து ஸ்கர்ட்டுக்கு போடக்கூடிய மாதிரி பிரிண்ட் ப்ளவுஸுகள்.
ஆ பிரிண்டட்லேயும் இருக்குது. இந்த மாதிரி பிளெயினாயும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஐம்பது வீதம் விலைக்குள்ள தராங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஆஃபீஸ் ப்ளவுஸுக்கு விதம் விதமான ஆஃபீஸ் ப்ளவுஸ் இருக்குது.
ம் நிறைய விதத்தில் இருக்குது.
ஏன்னா பிரிண்டட்லேயும் இருக்குது, பிரிண்டட்.
கலர்ஸுகள், பிரிண்ட்டு, பிளேன் அப்படி.
ம் நாங்கள் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஆஃபர் ஐட்டம் தான் பார்த்தோம். செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்குரிய ஆடைகள் அதுலேருந்து சகலதும் இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் ஆஃபீஸ் ஷர்ட் இருக்குது. வெட்டிங் கலெக்ஷனுக்கு ஏற்ற குர்தா செட் இருக்குது. இதில் வந்து இந்த குர்தா செட்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குர்தா செட்லாம் நாற்பத்தஞ்சாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இருக்குது. இதில் வந்து விதம் விதமான குர்தா செட் இருக்குது. இந்த பாருங்க, வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி குர்தா செட் கலெக்ஷன் இந்த மாதிரி விதம் விதமாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். சாம்பிளுக்கு இந்த மாதிரி பாய்ஸுக்கு இருக்கிற செக்ஷனில் என்னென்ன இருக்குன்னு தான் பார்க்க வந்தாங்க. இந்த மாதிரி குர்தா செக்ஸ் வெட்டிங் கலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி பார்க்குறோம். அது மாதிரி டிஷர்ட் சொல்லி சகலதும் இருக்குது. அங்கே பாய்ஸுக்குரிய டெனிம் ஜீன்ஸ்னு சொல்லி எல்லாமே இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வேட்டி ஐட்டம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாப்பிள்ளை வேட்டி இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி கலர் வேட்டி இருக்குது. இந்த வேட்டியில் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் இருக்குது, அதாவது வெட்டிங் சீசன் வருது, அந்த வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்கள் பட்டு சாரியிலேருந்து இந்த மாதிரி பாய்ஸுக்குரிய, அதாவது ஆண்களுக்குரிய வேட்டி சட்டை எல்லாமே உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன ஆடைகள் வந்து என்னென்ன விலைக்கிளையில் வந்திருக்குன்னு நாங்கள் தந்திருந்தோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக எல்லாமே ஐம்பது வீதம்.
ஐம்பது வீத விலைக்கழிவு.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Clearance Sale. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்த புது ஆடைகள்லாம் எல்லாமே Clearance Sale இருக்குது. ஐம்பது வீதம் விலைக்கிளையில் என்னென்ன ஆடைகள் என்னென்ன விலையில வந்திருக்குன்னு நம்ம நாங்கள் காட்சிப்படுத்தியிருந்தோம். கண்டிப்பாக வந்து இந்த காணொலி உங்களுக்கு பிரியோசன காணொலி அமையும்னு நம்புறேன். புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.